Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க அப்பத்தா வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க, ஐயா ராஜாங்கம், தமிழ் பண்ணதை எல்லாம் மறந்துட்டு நம்ம எல்லாரும் குடும்பமா ஒன்று சேர்ந்து இந்த தீபாவளியை கொண்டாடுவோம். அவ மட்டுமாயா தப்பு பண்ணியிருக்கா? இங்க உள்ளவங்க எல்லாரும் தான் தப்பு பண்ணியிருக்காங்க. ஆனா பண்டிகைன்னு ஒன்று வரும்போது எல்லாரும் ஒன்று சேரது இல்லையாயா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் இங்க சேது வந்துட்டு இதுல நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்பத்தா, நீ அவளை கூப்பிட்டு கேளு அப்படின்னு சொல்லவும் சரிடா சேது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு நீ போய் தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு வா அப்படின்னு அப்பத்தா சொல்றாங்க. உடனே கருப்பு போயிட்டு தமிழே உன்னை அம்மாச்சி வர சொன்னாங்க, வா தமிழு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு தமிழை கூப்பிடுறாரு. எதுக்குன்னே என்ன வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் தெரியல தமிழு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கருப்பு கூட்டிக்கிட்டு போறாரு. அடுத்து பார்த்தா அப்பத்தா வந்துட்டு அடியே தமிழே வாடி வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கூப்பிடவும் அம்மாச்சி எதுக்கு கூப்பிட்டு விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் தீபாவளி வருதுல்ல, தீபாவளிய குடும்பமா சேர்ந்து எல்லாரும் கொண்டாடணும், அதனால நீ இங்க வந்து இரு, எல்லாரும் பழசெல்லாம் மறந்துட்டு ஒன்னா இந்த தீபாவளியை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் உடனே தமிழ் வந்துட்டு அம்மாச்சி அது வந்து அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்னடி உன் புருஷன் என்னடானா உன்கிட்ட கேட்க சொல்றான், நீ என்னடானா ஒன்றும் சொல்லாம யோசிச்சுக்கிட்டு இருக்க, ரெண்டு பேரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா இங்க வந்து இந்த தீபாவளியை கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் தமிழும் பார்த்தா ஒத்துக்கிறாங்க. அடுத்து தமிழும் சேதுவும் வந்துட்டு பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்க வீட்டுக்கு வாராங்க. தமிழை வந்துட்டு அப்பத்தா வந்து ஆரத்தி கரைச்சி வரவேற்கிறாங்க. மலரியும் வந்துட்டு அப்பத்தா வீட்டுக்கு வர சொல்லி இருக்காங்க. எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. அப்பந்தான் பார்த்தா இந்த சாவித்திரி வந்துட்டு என்ன மச மசன்னு நின்றுக்கிட்டு இருக்க, பேக்கை ரூம்ல வச்சுட்டு கிச்சன்ல போய் வேலையை பாரு, எல்லாத்துக்கும் ஒரு காப்பியை போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியை பார்த்தா தமிழை வேலை ஏவுறாங்க. உடனே அப்பத்தா வந்துட்டு அடியை கூறு கட்டவளே, அவ என்ன உனக்கு காப்பி போட்டு கொடுக்கவா இங்க வந்திருக்கா, அவ வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கா, அவளை போய் வேலை வாங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சாவித்திரிய சத்தம் போடுறாங்க. அடுத்து தமிழ்கிட்ட அப்பத்தா சொல்றாங்க, நீ யோசிக்காதடி, உன் ரூம் இங்க தானே இருக்கு, நீ எப்பவும் போல உன் ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லவும் தமிழ் போகாம தயங்கிக்கிட்டு நிக்கிறாங்க. என்னடி யோசனை, நான் சொல்றேன்ல நீ உன் ரூமுக்கு போடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு தமிழும் சேதுவும் ரூமுக்குள்ள போறாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. உள்ள போனதுமே அவங்களுக்குள்ள பழைய ஞாபகங்கள்லாம் வருது. ரெண்டு பேரும் வந்துட்டு அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு அமைதியா நிற்கிறாங்க. அப்பந்தான் சேது வந்துட்டு அப்பத்தா சொன்னிச்சுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் நான் உன் கூட இங்க வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் தமிழ் வந்துட்டு இவருக்கு வேற வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி சேதுவை பார்க்குறாங்க. அடுத்த நாள் காலையில வந்துட்டு எல்லாரும் சாமி முன்னாடி நின்று பூஜை பண்ணி கும்பிடுறாங்க. அப்பத்தா வந்துட்டு எல்லாத்துக்குமே புது துணி கொடுக்குறாங்க. இந்தாங்க எல்லாரும் இந்த புது துணியை உடுத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் அப்பத்தா புது துணி கொடுக்குறாங்க. இந்த பக்கம் சாவித்திரி வந்துட்டு பாத்தியாடி இவ திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள வந்துருவா போலயே அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ஈஸ்வரிக்கு ஒரே வயித்தெரிச்சலா இருக்கு. இவ வேற திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டா, அடுத்து இவ என்னென்ன பண்ண போறாளோ தெரியலையே. அவுட் ஹவுஸ்ல இருக்கும்போதே அந்த ஆட்டம் ஆடுவா, இப்ப என்னடானா இந்த வீட்டோட மருமகளா வேற சேது ரூம்ல தங்குறா. இவளோட ஆட்டத்தை நாம தான் கொஞ்சம் அடக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா எல்லாரும் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வெளியே வராங்க. எல்லாரும் சந்தோஷமா உட்கார்ந்து சாப்பிட்றாங்க. வெடியெல்லாம் வெடிக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியா வந்துட்டு அந்த தீபாவளியை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சாவித்திரி வந்துட்டு பாத்தியாடி சேது கூட சேர்ந்து அவ வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி வந்துட்டு என்ன போஸு இவ திரும்பவும் வீட்டுக்குள்ள வந்துட்டா, அந்த சேதுவும் அவளும் சேர்ந்துக்கிட்டு எவ்வளவு சந்தோஷமா பட்டாசு வெடிக்கிறாங்கன்னு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸ் கிட்ட சொல்லவும், இருமா நான் போய் என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து தமிழ் பக்கத்துல வெடி வைக்க போறாரு. அப்பந்தான் பார்த்தா கரெக்டா வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் வந்து நிக்குது. யாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்கும்போது கட்சி தலைவரோட மனைவி அவங்களோட அம்மா வந்திருக்காங்க. அவங்கள பார்த்ததுமே எல்லாரும் வாங்கம்மா வாங்க, போன தீபாவளிக்கு தான் நீங்க வந்திருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம், இந்த தீபாவளிக்கும் நீங்க வரணும்னு ஆசைப்பட்டோம், அதே மாதிரியே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கள வரவேற்கிறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன் ராஜாங்கம் அப்படின்னு சொல்லவும், என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வராங்க. வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு வந்துட்டு சாப்பிட்றதுக்கு காப்பி எல்லாம் கொடுக்குறாங்க. காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தமிழும் வராங்க. என்னம்மா உன் கால் எப்படி இருக்கு, இப்போ பரவாயில்லையா அப்படின்னு கேட்கவும், இப்போ கொஞ்சம் பரவாயில்லை மேடம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்றாங்க.
அப்பந்தான் அந்த அம்மா சொல்றாங்க, நீங்க எல்லாருமே சேர்ந்து அந்த சிறுமலை கிராமத்துக்கு மெடிக்கல் கேம்புக்கு போயிருந்தீங்கல்ல, அப்ப உங்களை கூட வண்டு கடிச்சு ரொம்ப ஆபத்தான நிலையில இருந்தீங்க. அப்ப உங்க எல்லாரையும் காப்பாத்துனது உங்க தம்பி பையன் போஸ் தான்னு சொன்னீங்க. அவர் தான் காட்டுக்குள்ள போயிட்டு மருந்து எடுத்துட்டு வந்ததா நீங்க இப்போ வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அது உண்மை கிடையாது ராஜாங்கம். எங்களுக்கு நேத்து ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த காட்டு வண்டை அழிக்கிறது அவ்வளவு ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அந்த வண்டை அழிச்சு ஒரு 10 பேரோட உசுரை காப்பாத்துனது ஒரு பொண்ணும் ஒரு ஆணும் தான் அப்படின்னு எங்ககிட்ட சொன்னாங்க. என்னது ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அதிர்ச்சியோட கேட்கவும், ஆமா ராஜாங்கம், அந்த பொண்ணு யாருன்னா உங்க மருமக தமிழ்ச்செல்வி தான் அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து ஒரு லேப்டாப்பை எடுத்து காட்டுறாங்க. அதுல பார்த்தா தமிழ் வந்து அந்த வண்டை கொன்னது, அதுல இருந்து அந்த மருந்தை எடுத்துட்டு வெளியே வரும்போது போஸ் வந்துட்டு தமிழ் தலையில அடிச்சு அந்த மருந்தை எடுத்துட்டு வந்தது, இப்படி எல்லாமே அதுல இருக்கு. ராஜாங்கம், இந்த வீடியோ எல்லாம் காட்டுல விலங்குகள் நடமாட்டத்தை கண்காணிக்கிறதுக்காக வச்சிருந்த கேமரால இருந்து எடுத்திருக்காங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து உங்க மருமகளையும் உங்க மகனையும் பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட இந்த வீடியோவை காமிச்சாங்க. அப்பந்தான் தமிழ்ச்செல்வி மருந்தை எடுத்திருக்கான்னு எங்களுக்கு தெரிய வந்துச்சு. உண்மையிலேயே தமிழ்ச்செல்வி தான் உங்க எல்லார் உசுரையும் காப்பாத்துனது அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவரோட வீட்டம்மா சொல்லவும் இங்க ராஜாங்கம் வந்துட்டு அப்படியே போஸ முறைச்சி பாக்குறாரு. இந்த பக்கம் ஈஸ்வரி வந்துட்டு, ஐயையோ தீபாவளி அதுவுமா போஸ் பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சே, இப்ப ராஜாங்க மாமா என்ன முடிவு எடுக்க போறாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய பார்த்தா பதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அப்பத்தா வந்துட்டு, தமிழே நீ என் மகன் உசுரை காப்பாத்தி கொடுத்துருக்க, அப்படி இருந்தும் எப்படிடி இதை யாருக்கிட்டையும் சொல்லாம அந்த அவுட் ஹவுஸ்ல இருந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா தமிழ் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க.